அகர முதல எழுத்தெல்லாம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி பகவன் முதற்றே உலகு. போற்றி புகழும் பொன்மணிகள், போற்றி புகழும் பொன்மணிகள், பொங்கி ததும்பும் நல்மணிகள், பொங்கி ததும்பும் நன்மணிகள், தூற்றி எடுத்த நெல்மணிகள், தூற்றி எடுத்த நல்மணிகள், துலக்கி தொடுத்த சொல்லணிகள், போற்றி புகழும் பொன்மணிகள். ஊற்றில் விளைந்த உயர்கனிகள், ஊற்றில் விளைந்த உயர்கனிகள், உயர வைக்கும் உலகணிகள், ஊற்றில் விளைந்த உயர்கனிகள், உயர வைக்கும் உலகணிகள், ஆற்றல் ஊட்டும் அருள்கனிகள், ஆற்றல் ஊட்டும் அருள்கணிகள், ஐயன் ஆக்கிய குறள்மணிகள், போற்றி புகழும் பொன்மணிகள், பொங்கி ததும்பும் நல்மணிகள், போற்றி புகழும் பொன்மணிகள். வேண்டுவோர்க்கு விருந்தாகும், வேண்டுவோர்க்கு விருந்தாகும், வேண்டும் நோய்க்கு மருந்தாகும், வேண்டுவோர்க்கு விருந்தாகும், வேண்டுவோர்க்கு வேண்டும் நோய்க்கு மருந்தாகும். தோண்ட தோண்ட ஊறுகின்ற தெளிந்த நீரின் சுவையாகும், தோண்ட தோண்ட ஊறுகின்ற தெளிந்த நீரின் சுவையாகும். போற்றி புகழும் பொன்மணிகள், பொங்கித் ததும்பும் நன்மணிகள். ஒத்தது அறிந்து வாழ்பவனே, ஒத்தது அறிந்து வாழ்பவனே, உலகில் உயிருடன் வாழ்பவனாம். ஒத்தது அறிந்து வாழ்பவனே, உலகில் உயிருடன் வாழ்பவனாம். வித்தகர் ஐயனை பாடிடுவோம், விளக்குடன் குறளை ஏற்றிடுவோம். வித்தகர் ஐயனை நாடிடுவோம், விளக்குடன் குறளை பாடிடுவோம். போற்றி புகழும் பொன்மணிகள், பொங்கி ததும்பும் நன்மணிகள், தூற்றி எடுத்த நெல்மணிகள், துலக்கி தொடுத்த சொல்மணிகள், போற்றி புகழும் பொன்மணிகள், பொன்மணிகள், பொன்மணிகள்.